என்ன பார்க்க போகிறோம்னா, இந்தியன் வங்கியில் பார்த்தீங்கன்னா 1500 காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. அரசு வேலை வாய்ப்பு தாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாபுங்க. அப்ரண்டிஸ் காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. 1500 போஸ்ட்டுக்கான வேகன்சி. ஆண் பெண் இருபாலருமே இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணிக்கலாங்க. ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு ஃபுல் டீட்டெயில் வந்து கிளியராக பார்க்குற முன்னாடி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அப்ரண்டிஸ் போஸ்ட்டுக்கு வந்து 1500 காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து இந்த வேலை வாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், கல்வி தகுதி நீங்கள் பார்த்தீங்கன்னா கிராஜுவேட் டிகிரி முடிச்சிருக்கவங்க இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். ஆஃப்டர் 1/4/2021 இருக்கிறவங்க, சர்டிஃபிகேட் இருக்கிறவங்களுக்கு வந்து எலிஜிபிள்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட், வயது வரம்பு பார்த்தீங்கன்னா மினிமம் 20 வயசுங்க, மேக்ஸிமம் 28 வயசுங்க. 20லேருந்து 28 வயதுக்குள்ளாடி இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. எஸ்சி, எஸ்டி இவங்களுக்கு வந்து 5 இயர்ஸ், ஓபிசி கேட்டகரி வந்து 3 இயர்ஸ், பிடபிள்யூடி கேட்டகரி வந்து 10 இயர்ஸ் வரைக்கும் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புக்கான சேலரி டீட்டெயில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மாத சம்பளம் வந்து மெட்ரோ அர்பன் பிரான்ச்சஸுக்கு வந்து 15,000 ரூபாயும், ரூரல் செமி அர்பன் பிரான்ச்சஸ்க்கு வந்து 12,000 ரூபாயும் கொடுத்துருக்காங்க பெர் ஒரு ஆளுக்கு. செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைன் டெஸ்ட் நடக்குங்க. ஆன்லைன் டெஸ்ட்டில் பாஸ் பண்ணுறவங்க வந்து லோக்கல் லாங்குவேஜ் ப்ரொஃபிஷியன்சி டெஸ்ட் நடக்குங்க. அதில் பாஸ் பண்ணுறது வந்து இன்டர்வியூ மற்றும் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும். எக்ஸாமினேஷன் சென்டர்னு தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா சென்னை, மதுரை, திருநெல்வேலி, சேலம், திருச்சிராப்பள்ளி, வேலூர், கோயம்புத்தூர், விருதுநகர், தஞ்சாவூர் கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா SC, ST, ex serviceman, PWD கேண்டிடேட்ஸ்க்கெல்லாம் வந்து 175 ரூபா கொடுத்துருக்காங்க பெர் ஒரு ஆளுக்கான அப்ளிகேஷன் ஃபீஸ். அதற்கு அப்ளிகேஷன் ஃபீஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதர் கேண்டிடேட்ஸுக்கு வந்து 800 ரூபா கொடுத்துருக்காங்க பெர் ஒரு ஆளுக்கு. பேமெண்ட் மோட் வந்து ஆன்லைனில் தான் பே பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து இம்பார்ட்டன்ட் டேட், அப்ளை பண்ணுற டேட் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா 18/7/2025 ஜூலைலேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 7/8/2025 ஆகஸ்ட் மாதம் ஸ்டார்டிங் முன்னாடி அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக Official Website, Official Notification link வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை நீங்கள் கிளிக் பண்ணி இந்த வேலை சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாங்க.